எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் அந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதில் நாற்பதாவது வசனம், அதில் முதல் பகுதியை மாத்திரம் நாம் எடுத்துக்கொள்ளும். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். இதை சொல்லும் பொழுது நான் அதாவது நான் சின்ன வயசுல கை குழந்தையா இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து ஒரு மூணு நான்கு வயசுல இருக்கும்போது ஆஹ் நாங்கள் வந்து ரொம்ப நெருக்கடி, பண நெருக்கடி. எங்கள் வீட்டில் வந்து வசதி வாய்ப்பு அதிகம். ஆனால் எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் தடி தடி தெளிச்சு விட்ட மாதிரி ஆஹ் எல்லாம் இவங்க வந்து காசுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாங்கன்னு ரொம்ப தெளிச்சு விட்டுட்டாங்க. எங்கள் அம்மாவும் அப்பாவும் உழைச்சி தான் சம்பாரிச்சாங்க. அன்ன அன்னைக்கு சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ எங்கள் அண்ணன் வந்து ஒரு ஏழை பிள்ளைகிட்ட போய் வா கையேந்தி ஒரு சாக்லேட் நிற்கிறது எங்கள் அம்மா பார்த்துட்டாங்க. தலையில தலையில அடிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து உட்காந்து ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. ஆஹ் அப்போ ஆண்டவர் வந்து கனவுல வந்து பேசினாராம். எங்கள் தாத்தா வந்து கை நிறைய பாலை கொண்டு வந்து கொடுக்காங்களாம். ஐயோ டீ தூள் இல்லையே அது இல்லையே இதுன்னா எல்லாமே தாத்தா கொண்டு வந்து கொடுக்காங்க. ஆனா நீ அம்மா அழுதுகிட்டு இருக்கிற, எதுவுமே இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அழுதாங்களாம். இந்த நாளிலிருந்து உனக்கு இதுல இருந்து பால் குறையவே குறையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அந்த நாளில இருந்து ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சார், உயர்த்த ஆரம்பிச்சார், வியாபாரத்துல உயர்த்தினார். எங்க திரும்பினாலும் எங்க ஊர்ல எங்க பேரை கேட்டா எல்லாருக்கும் தெரியத்தக்க அளவுக்கு ஆண்டவர் உயர்த்தி கனப்படுத்தி நிறுத்தினார். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். எதில் விடுவிப்பார்? தரித்திரத்திலிருந்து விடுவிப்பார், பொல்லாத பேயின் கட்டிலிருந்து விடுவிப்பார், எல்லா ஒரு பிசாசின் கட்டிலிருந்து விடுவிப்பார், வாழ்க்கை உயராதபடி தடையா இருக்கிற காரியங்களிலிருந்து விடுவிப்பார். எங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு வறுமை வறுமையில இருந்தது, ஆண்டவர் விடுவிக்காம போனாரா? விடுவித்தார். அதே போலதான் தேவன் சொல்றார், உன்னையும் நான் விடுவிக்க போறேன், உன்னுடைய காரியங்களை நான் விடுவிக்க போறேன். நீங்க தூக்கு மேடையில நின்றுட்டு இந்த செய்தியை கேட்கவா வேண்டாமான்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்க. கடைசி நேரத்துல ஒரே ஒரு செய்தியை கேட்கலாம்னு நினைச்சு ராஜகுமார் நீங்க இந்த செய்தியை கேட்கறீங்க. அன்பு சகோதரன் ராஜகுமார், ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றவே நினைக்கிறார். நீ நன்றா இருக்க, உன்னுடைய வாழ்க்கையை பிழைத்திருக்க ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க போறார். உன்னை பார்க்குற பிள்ளைங்க எல்லாம் உன்னை வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்றதுனால நீ அழகு இல்லை, நீ வந்து அசிங்கமா இருக்கிறேன்னு சொல்லி நீயே உன் உயிரை மாய்த்து கொள்ள விரும்புகிற ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கையை வைத்திருக்கிறேன். ஆனா நீ உன்னை அழித்து கொள்ள விரும்பாத, அது பொல்லாத பிசாசினால் வந்தது. நீ உன்னை ஆசீர்வாதமான பாத்திரம் என்று எண்ணி சீக்கிரத்தில் நடந்து போ. அந்த சில நாட்களில் உனக்கு ஏற்ற துணையை கொடுத்து ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீங்க சோர்ந்து போகாதீங்க பிரதர், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். தேவன் நல்ல தேவன், நம் தேவன் நல்ல தேவன். அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க.
அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். நமக்கு உதவி செய்து நம்மளை ஆண்டவர் விடுவிப்பார். நாம் ஜெபம் பண்ணுவோமா? அன்பு தகப்பனே, தேவரீர் எங்களுக்கு எவ்வளோ பெரிய காரியங்களை செய்ய நீர் ஆவலாயிருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை உயர்த்தி நிறுத்துங்கப்பா. எங்களை வேதனையெல்லாம் மாற்றுங்க, எங்க துக்கத்தை எல்லாம் மாற்றுங்கப்பா. வேதனைக்கு ஒரு முடிவை கொடுங்க. கண்ணீர் வடிச்சு கொண்டே இருக்கிறோம், துக்கத்தோடே இருக்கிறோம். என்னைக்கு இந்த விமோச்சனம் என்று எப்பொழுதும் ராஜாவும் காரணம் போல நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. எப்பொழுது விடியும் என்று ஜாமக்காரனை காட்டிலும் அதிகமாக உங்களை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்ல விடுதலையை தாங்க. வாழ்க்கையில இருக்கிற கட்டுகள் எல்லாம் உடைஞ்சு போகட்டும். வாழ்க்கையை வாழ செய்யுங்கப்பா, வாழ்ந்திருக்கும்படி செய்யுங்க. பிசாசின் கிரியைகள் நிர்மூலமாகட்டும். தெய்வமே இறங்கும், இயேசுவே இறங்கும். பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்தும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, ஒரு நாள் மனமடிந்து போகாதீங்க. நம் தேவன் நல்ல தேவன். தேவன் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். காத்துக்கொண்டு உங்களை நடத்துவார். உங்களை தேவையான நேரத்தில் விடுவித்து உங்களை ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.